உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தற்போதைய எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கும் பொழுது அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது எங்களுடைய நாட்டில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள், ஊழல், கொலை வழக்குகள் தொடர்பாக பல மேடைகளிலே பேசியிருந்தார். குறிப்பாக சொல்ல போனால் இவருடைய முக்கிய தேர்தல் பிரச்சாரமாக கூட இந்த விஷயம்தான் அடங்கியிருந்தது. அதாவது நான் ஆட்சிக்கு வந்ததுடன் அனைத்து ஊழல்வாதிகளும் அனைத்து குற்றவாளிகளும் அனைத்து கொலை குற்றங்களுக்கும் சம்பந்தமான அனைவருமே உடனடியாக தண்டிக்கப்படுவார்கள், எனது ஆட்சியிலே அனைவரையும் நான் தண்டிப்பேன் என்ற ஒரு விஷயத்தை இவர் கூறியிருந்தார். ஆனால் இதுவரை இந்த பின்னணியிலே, அதாவது இவர் கூறிய மத்திய வங்கி ஊழலாக இருக்கலாம் அல்லது ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச காலத்தில் இடம்பெற்ற அவர்களது ஊழல்களாக இருக்கலாம், இந்த அனைத்துக்கும் பின்னணியில் இருக்கின்ற யாராவது முக்கியமான நபர்கள் இவரினால் அல்லது இந்த NPP அரசினால் கைது செய்யப்பட்டார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்று விடைத்தான் வருகின்றது. ஒருவர் கைது செய்யப்பட்டார், மஹிந்தவின் மகனான யோஷித ராஜபக்ச, ஒரு பண மோசடி குற்றச்சாட்டில். ஆனால் அவர் கூட விடுதலை செய்யப்பட்டு விட்டார். ஆனால் இங்கே வசமாக சிக்கிக் கொண்டது பிள்ளையான் மாத்திரம்தான். கடந்த ஏப்ரல் மாதம், அதாவது இந்த மாதம் 8ஆம் தேதி பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். இந்த பிள்ளையானின் கைது தொடர்பாக தமிழ் சமூக ஊடகங்கள் அனைத்துமே அனைத்து விஷயங்களையும் பேசி முடித்து விட்டன. என்ன குற்ற பின்னணி, ஏன் கைது செய்யப்பட்டார், என்ன வாக்குமூலங்களை வழங்கினார், இனி என்ன நடக்கும் என்ற அனைத்து விஷயங்களையுமே அனைவருமே பேசி முடித்தாயிற்று. சோ இந்த ஒரு காணொலியில நாங்கள் பேசலாம், இந்த பதிவுல உண்மையிலேயே இந்த கைது செய்யப்பட்ட பிள்ளையான் தண்டிக்கப்படுவாரா? பிள்ளையான் தண்டிக்கப்பட்டால் பிள்ளையானுக்கு பின்னணியில் இருந்து இயக்கியவர்கள், பிள்ளையானை செயல்படுத்தியவர்கள் கைது செய்யப்படுவார்களா? அனுர அரசினால் அல்லது NPP அரசினால் இது சாத்தியமா? அல்லது இந்த ஒரு கைது வெறுமனே தேர்தல் கண் துடைப்பா? இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பேசலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தாங்க. இந்த ஒரு விஷயம்தான் நான் உங்களிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்வது. ஓகே, 1990ஆம் ஆண்டு தன்னுடைய 16வது வயதிலே LTT அமைப்போடு ஈழப் போராட்டத்திலே தன்னை இணைத்துக் கொண்ட சிவநேசத்துறை சந்திரகாந்தன் 2004ஆம் ஆண்டு இந்த அமைப்பிலிருந்து விலகி வந்து ஜனநாயக போராட்டத்திலே அல்லது ஜனநாயக ரீதியில் மக்களுக்காக போராட போகின்றேன் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கட்சியோடு தன்னுடைய கட்சியை இணைத்து அரசியல் செயல்பாட்டை முன்னெடுக்கின்றார். இந்த காலகட்டத்திலே 2015ஆம் ஆண்டு முதலாவதாக இவர் கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டு 2020ஆம் ஆண்டு இவர் விடுதலை செய்யப்படுகின்றார். கைதுக்கான காரணம் முன்னாள் அமைச்சர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களது கொலை.
அதற்கு பிறகு மீண்டும் 2025ஆம் ஆண்டு இம்மாதம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மீண்டும் கைது செய்யப்படுகின்றார். இந்த கைதின் பின்னணியிலும் இந்த ஜோசப் பரராஜசிங்கம் முன்னாள் அமைச்சரின் கொலை, பல்கலைக்கழக உபவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் காணாமல் போனது மற்றும் மட்டக்களப்பு அல்லது கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற பல குற்றச் செயல்களை பின்னணியாக கொண்டு இவரது கைது இடம்பெறுகின்றது. ஆனால் இந்த அனைத்து குற்றச் செயல்களை விட மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டாக பார்க்கப்படுவது 2019ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற ஈஸ்டர் தாக்குதலுக்கு இவரது நேரடி தொடர்பு இருக்கின்றதா அல்லது இவரை வைத்து யாராவது இயக்கினார்களா என்ற ஒரு விடயம். இந்த ஒரு ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணி குற்றவாளிகள் இனங்காணப்படல் என்ற விஷயம் இங்கே முக்கியத்துவம் பெறுவதற்கான சில காரணங்கள் இருக்கின்றது. முக்கியமாக இந்த இலங்கை கத்தோலிக்க சபையானது ஆட்சியில் இருக்கின்ற ஒவ்வொரு அரசிற்கும் அல்லது ஆட்சியாளர்களுக்கும் வழங்குகின்ற ஒரு அழுத்தம். அதைவிட இன்னும் சுருக்கமாக கூறப்போனால் இந்த குற்றச்செயலின் பின்னணியிலே இருப்பது இன்னார்தான் என்ற ஒரு ஐயப்பாடு பொதுவாக நாட்டு மக்களுக்கு இருக்கின்றது. அதை யார் உறுதிப்படுத்துவார் என்பதுதான் இங்கே தேவையாக காணப்படுகின்றது. சோ இந்த NPP ஆட்சியிலே அந்த குற்றச்செயலுக்கான அல்லது அந்த குற்றச்செயலின் பின்னணியில் இருந்து செயல்படுத்தியவர்கள் யார் என்று இவர்கள் உறுதிப்படுத்துவார்களா என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. சோ இந்த விதத்தில் தான் இந்த பிள்ளையானின் கைது ஈஸ்டர் தாக்குதலோடு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இங்கே பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் பிள்ளையான் மீதான விசாரணைகள் முறையாக முன்னெடுக்கப்படுகின்றதா, கிடைத்த தகவல்களை கொண்டு அரசு இந்த உண்மையான குற்றவாளிகளை இனம் கண்டு கொள்ளுமா, இவர்கள் நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படுவார்களா என்ற ஒரு கேள்வி இங்கே இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பிள்ளையானின் கைதும் ஏற்கனவே அனைத்து ஆட்சியாளர்களின் காலத்திலும் குற்றவாளிகள் எவ்வாறு கைது செய்யப்பட்டு சில நாட்கள் சிறையிலே வைத்திருந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு எவ்வாறு வந்தது போலவே திருப்பி அனுப்பப்படுவார்களோ அந்த ஒரு செயல்பாடு தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றதா, காலத்தை இவர்கள் கடத்தி கொண்டிருக்கின்றார்களா என்ற கேள்வி அனைவர் மனதிலும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த குற்றச் செயலோடு தொடர்புபட்ட பல தகவல்கள் ஏற்கனவே வெளியாகி இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல போனால் சேனல் 4 தொலைக்காட்சிக்கு அசாத் மௌலானா என்ற நபர் வழங்கிய ஒரு செவ்வி, இதிலே இவர் நேரடியாக பிள்ளையானையும் அப்பொழுது இருந்த குற்றப்புலனாய்வு அதிகாரி ஒருவர் சுரேஷ் சாலை என்பவருக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கென குற்றம் சாட்டியிருந்தார். இந்த குற்றத்தின் பின்னணியிலே 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாத கால பகுதியிலே பிள்ளையான் கைது செய்யப்பட்டாலும் கூட பிள்ளையான் இந்த குற்றத்தினை மறுக்கின்றார். மறுத்தது மட்டுமல்லாமல் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கூறுகின்றார், நான் குற்றமற்றவன், எனது இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் என்னை நானே மாய்த்துக் கொள்வேன் என்ற ரீதியிலே பிள்ளையான் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இந்த சூழலிலே மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பிள்ளையான் அல்லது பிள்ளையான் மீதான விசாரணைகளை மேற்கொள்ள இந்த அசாத் மௌலானாவின் வாக்குமூலங்கள் NPP அரசினால் மீளாய்வு செய்யப்படுகின்றதா என்ற ஒரு கேள்வி இங்கே எழுகின்றது. அல்லது சுரேஷ் சாலே கைது செய்யப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்படுமா என்ற ஒரு விடயமும் இங்கே இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த குண்டுதாரியான ஜஹ்ரானின் இரண்டாவது நிலையிலிருந்து தலைவராக இருந்து செயல்பட்ட நௌஃபர் மௌலவி என்பவரும் இன்னும் சுதந்திரமாகத்தான் உலவிக் கொண்டிருக்கின்றார். அவரிடமும் எந்த குற்றமும் கண்டதாக இதுவரை அறியப்படவில்லை. அதே போன்று இப்ராஹிம், அதாவது தற்போதைய NPP அரசுக்கு மிகவும் நெருங்கிய ஒரு சகாவாக இருக்கிறார் என மற்றைய கட்சிகளால் குற்றம் சாட்டப்பட்ட இப்ராஹிம், இவரது இரண்டு மகன்மாரும் இதிலே தொடர்பு பட்டிருந்தனர். இவர் முறையாக விசாரிக்கப்பட்டாரா என்ற பல ஐயத்துக்குரிய விடயங்கள் இங்கே இருக்கின்றன. சோ இந்த விடயங்கள் அல்லது இந்த கூறப்பட்ட ரீதியிலே இந்த விசாரணை முன்னெடுக்கப்படுமானால் உண்மையிலேயே மிக இலகுவாக இந்த குற்றவாளிகள் இனம் கண்டு கொள்ளப்படுவார்களா, அல்லது இவர்கள் இனம் கண்டு கொண்டால், இவர்கள் நாட்டுக்கு இனம் காணப்பட்டால் நிச்சயமாக அது அனைவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் ஒரு பிரச்சனையாக மாறும். அல்லது ஏதோ ஒரு காரணம் எல்லா அரசியல்வாதிகளிலுமே தங்கி இருக்கின்ற ஒரு நிலைமை தான் இலங்கை அரசியலிலே காணப்படுகின்றது. எந்த அரசியல்வாதியும் யாரையும் காட்டிக் கொடுப்பதில்லை. ஏதோ ஒரு ரீதியிலே சாக்கு போக்கான காரணங்களை சொல்லி அவர்களது ஆட்சி காலத்தை முடித்துக் கொள்ளவும், மறுபடி இன்னொரு கட்சி மீண்டும் அதே ஒரு முழக்கத்தோடு நாங்கள் இதற்கெல்லாம் முடிவு கட்டுவோம் என ஆட்சிக்கு வருவது தான் இலங்கையிலே வழக்கமாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் ஜனாதிபதி அவர்கள் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என கூறியவர் 21ஆம் தேதிக்கு முன்னர் முக்கியமான ஒரு நபரின் விவரங்கள் வெளியிடப்படும் என அனைத்து மேடைகளிலுமே, அதாவது இப்பொழுது நடக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மேடைகளிலே குறிப்பிட்டவர் இறுதியாக நாசூக்காகத்தான் ஒரு விஷயத்தை கூறியிருந்தார். அதாவது 2019ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வர எத்தனைத்தவர்கள் அல்லது ஆட்சிக்கு வர முயன்றவர்களே இதற்கான காரணம் என கூறியிருந்தார். அவ்வாறென்றால் ஆட்சிக்கு வந்தது கோட்டாபய ராஜபக்ச. இந்த ஒரு ஐயம் இதற்காகத்தான் இந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கலாம் என்ற ஒரு விஷயம் முழு நாட்டு மக்களுக்கும் தெரியும். அதாவது முழு நாட்டு மக்களின் மனதிலும் அந்த ஒரு ஐயப்பாடு இருக்கின்றது. இங்கே தேவையானது விஷயம் என்னவென்று சொன்னால், அதை யார் உறுதிப்படுத்துவார், அந்த குற்றத்தை யார் நிரூபிப்பார், உண்மையிலேயே அந்த நபர்கள் தான் இதற்கு காரணம் என்று சொன்னால் அவர்கள் குற்றத்தின் முன், அதாவது குற்றவாளிகளாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை பெறுவார்களா என்பதுதான் இங்கே கேள்வி. இது தொடர்பாக ஜனாதிபதி அறிக்கை இப்பொழுது நீதிமன்றத்திலிருந்து சிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் காலத்திலே என்ன முடிவுகள் வரும் என்று தெரியாது, பொறுத்திருந்து பேசலாம். ஆனால் எனக்கு என்னவோ இந்த எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் மே மாதம் 5ஆம் 6ஆம் தேதியிலே இடம்பெற இருக்கின்றது. அதன் பின்னர் ஏதோ ஒரு தகுந்த காரணத்தை சொல்லி அல்லது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி பிள்ளையானும் வலமையாக நடப்பது போன்றே விடுதலை செய்யப்படுவாரா? இதுதான் இப்பொழுது கேள்வியாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.